வணக்கம்.
வணக்கம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் இந்த மாதம் இனி எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். விசுவா வசு வருடம், குரோதி வருடம் விலகிவிட்டது. புத்தாண்டு பிறந்த தமிழ் புத்தாண்டு பிறந்து விட்டது. குரோதி வருடம் பல குரோதங்கள், பல விரோதங்கள், பல கோபங்கள் எல்லாம் விலகி நல்ல வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய வேண்டும். சித்திரை மாதம் பத்தாம் நாள் இன்று புதன்கிழமை, மிருத யோகம், தசமி திதி, கடகராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. நட்சத்திரம் இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். வாய்ப்புகள் உங்களுக்கு எத்தனை ஆப்ஷன் இருக்கோ அத்த ஆப் அத்தனை ஆப்ஷனையும் முயற்சி பண்ணுங்க. அதாவது ஒரு ஆப்ஷன் தோற்றுட்டோம், ரெண்டாவது ஆப் ஆப்ஷன் தோற்றுட்டோம், மூணாவது வாய்ப்பையும் தோற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி தளர்ந்து விடாதீங்க. இப்போது நேரம் நல்லா இருக்குது. அர்த்தாஷ்டமத்து சனி விலகிவிட்டது. இனி வெற்றிகள் உருவாகக்கூடிய நல்ல நேரம். குரு தன்னுடைய பங்குக்கு தனாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டம், வெற்றிகள் உண்டாகக்கூடிய நேரம். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள், உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கும். மாணவர்கள் எந்த தடையும் வராது. மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். புதன் படிப்புக்கு அதிபதி உண்டான தெய்வம். ஐங்கிரிவர் கடவுள் அவரும் படிப்புக்கு உண்டான தெய்வம். இந்த தெய்வங்களை வழிபடு வழிபடுவது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், சந்திரன் மகரத்தில் சந்திரன், மன்னிக்கவும் கும்பத்தில் சந்திரன், மீனத்தில் சனி, ராகு, புதன், சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். கலத்திர ஸ்தானாதிபதி நல்ல நேரம் இது. அவரே விரயஸ்தானாதிபதி. தேவையற்ற விரயங்கள் வரும். அவற்றை அதாவது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ் வரும், சில கடன் வட்டி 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 கட்டி சம்பாதிக்கிற பணம்லாம் வட்டியிலே போகும். அந்த நிலை மாற நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு. திருமணமாகாத துளராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் நாற்பது வயசாக இருந்தால் கூட திருமணம் ஆகும். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் துளராசி நேயர்களுக்கு மறுமண வாழ்க்கை உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. குரு கேதுவை பார்த்து கொண்டிருக்கிறார். பதினோராம் வீட்டில் கேது.
விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஒரு நேயர் கேட்டார், பொதுவாக வந்து கேட்டை நட்சத்திரம் கோட்டையை ஆள்வாங்கன்ற ஒரு பழமொழி உண்டு. ஏங்க நான் கோட்டையை விட்டுட்டு இருக்கேங்க, ஒன்றுமே இல்லாமல் நடுத்தரில் விட்டுட்டு நடு நிற்கிறேன் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. இந்த இந்த பதிவில் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இப் இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஒரு நேயர் கேள்வி கேட்கிறாரு.
உங்கள் கொஸ்டின் சத்தமாக கேளுங்க.
ஒரு நேயர் கேள்வி கேட்கிறாரு.
ம்
அவருக்கு வந்து லேண்டு ஒன்று விற்கணும்.
ம்
ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷமா ட்ரை பண்றாரு, விற்கவும் முடியல.
ம்
பதினெட்டு வருஷமா வந்து பேட் டைமு, இன்னும் சம்பாதனை ரொம்ப ரொம்ப கம்மி.
ம் ஆ
இப்போ வந்து அது கிரக நிலைகள் மாறும் அப்படின்றாங்க, வீடு வாங்குவாங்க அப்படின்னுவாங்க, எல்லாமே சொன்னாங்க. ஆனா ஒண்ணு கூட ஒண்ணும் கலந்து வரல.
இது வந்து பொதுவான கருத்து. ஒரு தனிப்பட்ட ஜாதகருக்கு ஒவ்வொரு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பொற்காலம் வரும், ஒரு துரதிருஷ்டமான நேரங்களும் வரும், மாறி மாறி வரும். அது தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தால் தான் சொல்ல முடியும். இது பொது பலன்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, நிலம் விற்கலை, அதை விற்றா நான் வந்து கடனை அடைச்சிடுவேன், கடனை அடைச்சாலேயே என்னுடைய வருமான காசு வட்டிக்கு போகிற காசு மிச்சமாகும், அதுக்கு என்ன பரிகாரம் கேட்டீங்க. காஞ்சிபுரத்தில் உள்ள வழக்கு வழக்குத்தீஸ்வரர் கோயில், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அந்த அந்த கோயிலுக்கு சென்று பதிமூணு வழக்குகள் அது வெற்றி பெற்றதாக, தள்ளுபடி செய்யப்பட்டதாக நம்ம வந்து நிறைய இது வந்து கேள்வி ஞானம்லாம் இல்லை, பேப்பரில் வந்த செய்தி, அதிகாரப்பூர்வமான செய்தி. அந்த ஆதி காலத்தில் அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் இந்த நிலம் வீடு விற்க, இல்லை வழக்கு ம கணவன் மனைவி கேஸு, சொத்து தகராறு கேஸு, அல்லது பாக பிரிவினை வரணும், என்னுடைய தாத்தா அப்பாவோட சொத்து வரல, அம்மாவோட சொத்து அண்ணன் எடுத்துட்டு வச்சிருக்கான், தங்கச்சி எடுத்து வச்சுருக்காங்க, இப்படி இந்த சொத்துக்களை எல்லாம் வழக்குகளை தீர்க்கக்கூடிய ஈஸ்வரனாக நீதிபதியாக அந்த கோயிலில் சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அந்த சிவபெருமானை வழிபட்டு மாதம் ஒரு முறை ஒன்பது மாதம் ஒரே ஒரு ஒரே ஒரு முறை மட்டும் போய் பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அங்கே போக எப்படி சார் நான் எங்கேயோ சம்மந்தம் இல்லாமல் இருக்கேன், எட்நூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கேன், எப்படி நான் அந்த கோயிலுக்கு போக முடியும்னா ஒரே ஒரு முறை மட்டும் போயிட்டு வந்துடுங்க. மற்றபடி அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க, கண்டிப்பாக வழக்குகளை தீர்த்து வைப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எல்லா கோயில்களிலும் இருக்கும் நவகிரகம், பெருமாள் கோயிலில் மட்டும் இருக்காது. அந்த நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு அரளிப்பூ, அது அந்த செவ்வாய் கிரகத்தின் புஷ்பம், ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது புஷ்பங்கள் உண்டு. இதுக்கு அரளிப்பூ ரோஜாப்பூ வாங்கி நவதானியங்களில் ஒன்றான முழு தோரை பருப்பு ஒன்பது ரூபாய்க்கு, செவ்வாயின் எண் ஒன்பது, செவ் அந்த ஒன்பது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு நீங்கள் அந்த அந்த தானியத்தை முழு துவரை பருப்பு, அது நவதானியங்களில் ஒன்று, அதை வாங்கிட்டு ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திரம் வாங்கி அவருக்கு ஒரு அந்த வஸ்திரத்தை சாத்திட்டு தீபம் ஏற்றி மனமுருகி பெத்த அப்பா அம்மா கிட்ட, சின்ன குழந்தைங்க எனக்கு ஸ்கூல் போகிற பசங்க எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்டால் அப்பா அம்மா அந்த குழந்தைகளை ஆசையை தீர்த்து வைப்பாங்க. அதே போல தான் நமக்கு நம்மை படைத்த கடவுள்கள் எந்த மதமாக இருந்தாலும், கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும், இஸ்லாமிய மதமாக இருந்தாலும், நம்முடைய இந்து மதமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை வேண்டும் பொழுது அப்பாவா அம்மாவா நினைச்சு கேளுங்க, நிச்சயம் மாறும். இந்த வழக்கத்தீஸ்வரர் கோயில் போயிட்டு நீங்கள் வந்தீங்கனாலேயே உங்கள் இடம் வித்துரும். இது உங்க நீங்கள் வே என்ன நம்ப வேண்டாம், நான் சராசரி மனிதன். அந்த நம்பிக்கையோடு தெய்வ நம்பிக்கை எதுவுமே நமக்கு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னா கிடைக்கும், கிடைக்காதுன்னா கிடைக்காது, நம்பிக்கைலாம் கிடைக்காது. முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் வெற்றி அடையும். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரக்காரர் ஒரு கேள்வி கேட்கிறார் சார்.
ம்
அவருக்கு அவர் மகனுக்கும் கொஞ்சம் லைட்டா மனஸ்தாபம் இருக்கு, ஆனா நாளைக்கு என்னை காப்பாத்துவாரா அப்படின்னு கேட்கிறாரு.
ம் ஆ ரொம்ப அழகான கேள்வி.
மகனோட ராசி வந்து தனுசு ராசி.
என்னை பொறுத்தவரை இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யாராக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், தயவு செஞ்சு நீங்கள் வந்து பிள்ளைகளை எதிர்பார்க்காதீங்க. பாசமாக வளங்க, பிள்ளைகளை பாசம் காட்டுங்க, அது உங்கள் கடமை. பிள்ளைகளுக்கு வேண்டிய கடமைகளை செய்யுங்க, உங்கள் கடமை. ஆனால் பிள்ளை காப்பாற்றுவான் பொண்ணு காப்பாற்றுவான்னு நினச்சி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தையே நிலத்தையே விற்றுட்டு அவங்க அவங்க பேரில் எழுதிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா நடுத்தரில் நிற்கக்கூடியவங்க எத்தனையோ பேர்களை நான் தனிப்பட்ட முறையில் இந்த ஜோதிட பார்ப்பதில் அந்த துறையில் இருப்பதால் எத்தனையோ பேர்கள் என்கிட்ட வந்து அழுதுருக்காங்க. அதனால் அப்படிலாம் செஞ்சிடாதீங்க. பிள்ளையை ஏன் எதிர்பார்க்கணும்? நீங்கள் உங்க நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிங்க, எனக்கு வாழ்நாள் முழுவதும் உயிர் விடும் வரை நான் உழைக்க வேண்டும். நீங்கள் தான் உங்களுக்கு ஓய்வு கொடுக்கணும். இறைவன் கொடுப்பார், அது ஓய்வு, அது அவருக்கு தெரியும் எப்போ கொடுப்பார் கொடுப்பார். ஆனால் நீங்கள் ஓய்வு ஏன் கொடுக்கணும்? உழைச்சா ஆரோக்கியம் இலவசமாக கிடைக்கும், புரியுதுங்களா? பிள்ளைங்களை நீங்கள் எதிர்பார்க்காம ஒரு உத்தியோகத்தை தொடர்ச்சியாக செய்பவருக்கு புருஷ லட்சணம் என்று சொல்வார்கள். அந்த பணம் சம்பாதிக்கலாம், அந்த வீட்டில் அவமானப்படுத்தப்படுவார்கள், கேவலப்படுத்தப்படுவார்கள், பலவிதமான இன்னல்களை பெற வேண்டிய காலம் வரும். அதனால் பிள்ளைங்களெல்லாம் யாரையும் நம்பாதீங்க. பிள்ளைங்க மேலே உண்மையான பாசம் வைங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. உங்களுக்காக பணத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு அக்கௌண்ட் வச்சுங்க. ஒரு அக்கௌண்ட்டில் ஐநூறுரூவா வச்சுங்க, ஆயிரரூவா வச்சுங்க. இன்னொரு அக்கௌண்ட்டில் ஒரு லட்சங்குதோ பத்து லட்சங்குதோ பத்து கோடிக்குதோ வச்சுங்க. உங்களுக்கு பிறகு அந்த பிள்ளைகளுக்கு தானாக அது வந்து சேரப்போகுது. அதனால் வந்து தனுசு ராசி வந்து உங்கள் ரா உங்கள் ராசிக்கு ரொம்ப நெருங்கிய தனாதிபதி. அதனால் வந்து தனுசு ராசி பையன் காப்பாற்றுவான், நிச்சயம் காப்பாற்றுவான், அந்த நம்பிக்கையோடு இருங்க. ஆனால் அவனை கா அவன் காப்பாற்றுவான்ற ஒரு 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 பலவீனமான எண்ணத்தை வச்சுக்காம நான் அவனை காப்பாற்றுவேன் அப்படின்ற மன உறுதியோடு நீங்கள் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். கடைசி கொஸ்டின்.
ஐயா கேட்ட நட்சத்திரக்காரரு கேட்குறாரு, சார் நான் நிறைய நிறைய லாஸ் ஆகினே இருக்கு, கண்டினியூவாக பிஸ்னஸ் வருது, ஆனால் சம்பாதிக்கிறேன், ஆனால் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் போல அந்த காசு வந்து நஷ்டமா போகுது.
ம் நல்ல கொஸ்டின். வருமானம் இல்லை, வருமானம் கஷ்டம் எல்லாமே செலவாயினு வீண் தண்டை விரயமாயினுக்குது, தண்டை விரயமானுக்குது.
வருமானம் இருக்கு, ஆனா கஷ்டமா வருது, லாஸ் ஆகுது, நஷ்டமா ஆஹ் தண்டம் விரயமாகுது.
திருநறையூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருநறையூர் என்ற முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயிலில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உண்டு. சென்னையில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் இருக்குது. ஆனால் தனித்தனி அறையில் சிவலிங்கமாக இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வே வேதாளம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வேதாளம் இருக்கும். நீங்கள் யூடியூப் தட்டினா பார்ப்பீங்க. நான் அந்த அந்த கோயிலுக்கு போக போகிற போயிட்டு அந்த வீடியோ போடுறேன். அந்த யூடியூப் சாரி அந்த ஒவ்வொரு வேதாளமும் நான் தன் ஒவ்வொரு நட்சத்திரமாக அங்கே இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கிட்ட சரணடைஞ்சு வேதாளமே வணக்கம். ஒவ்வொரு வேதாளத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு பேர் உண்டு, இந்த வேதாளத்துக்கு பேர் உண்டு. அதை சொல்லி கந்தாய நமக அப்படின்னு சொல்லி அந்த நட்சத்திரம் நீங்கள் என்ன நட்சத்திரமோ எந்த ராசியாக இருந்தாலும் சரி, விசாகமோ அனுசமோ கேட்டையோ எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த வர சொல்லி என் வாழ்க்கையில் நான் வெற்றி பெறணும், நான் பட்ட கஷ்டம்லாம் போதும், கடன் வந்துட்டே இருக்குது, கடன் நீங்கணும், வெற்றி பெறணும், நிறைய வருமானம் வரணும், எந்த பாதிப்பும் என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடாது, என் மனைவி என் குழந்தைகளை நான் காப்பாற்ற வேண்டும், உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார், பதவி உயர்வு கிடைக்கும், விருச்சிகராசினியர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சனி விலகிவிட்டார், ஐந்தாம் இடத்தில் சனி. அதனால சில பஞ்சம சனி, எதை செய்தாலும் யோசித்து செய்து வழிபடுங்கள். யோசித்து செய்து கட கடவுளை வழிபட்டு உங்கள் முயற்சியை தொடருங்கள். வெறும் ஜோசியம் பார்க்கறதுனால வாழ்க்கை மாறிடாது. இது பொது பலன் மட்டுமே தான். உங்கள் முயற்சி ஆப்ஷன் என்ன, இந்த ஆப்ஷன் தோத்துச்சு, இது இதை ஒரு நான் டார்கெட்டாக வச்சுருந்தேன், இந்த டார்கெட்டு நான் பண்ண அது ஃபெயில் ஆகிப்போச்சு, பரவாயில்ல, அடுத்தது பண்ண ஃபெயில் ஆகிப்போச்சு, மூணாவது நாலாவது அஞ்சாவது உங்களால் முடிஞ்சு பண்ணி வரங்க. ஒரே ஒரு வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையை உச்சத்தை கூட்டின்னு போவோம். விருச்சிக ராசினியர்கள் நேர்மையானவர்கள், கொஞ்சம் வார்த்தைகளை கொத்துற மாதிரி கோபம் வரும், அதை மட்டும் தேள் சின்னம் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் மாற்றிக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாம் ஜெயிப்பீங்க. எல்லா கடவுள் அருளாலும் விருச்சிக ராசினியர்கள் வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷம் உண்டாக முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.